இன்னைக்கு நான் என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் டிராவல் கலந்த ஒரு ஃபேண்டசி மூவி. இந்த படத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடுறாங்க. தெரியாதனமாக அந்த கேமுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அது வந்து அவங்கள ரொம்ப பாஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுது. அதாவது அந்த காலத்தில் இருப்பாங்களே அந்த இடத்துக்கு. அங்கே போய் என்ன பண்ணுறது, எப்படி வெளியே வருதுன்னு தெரியாமல் எல்லாரும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் தான் ஒரு க்ளூ கிடைக்குது. அதாவது பலி கொடுக்கணும். அந்த பலி கொடுக்கறதுல முதல்ல ஹீரோவோட பொண்ணு தான். அந்த பொண்ணை பலி கொடுத்தா மட்டும்தான் இவங்களால இவங்களோட ப்ரெசண்ட்டுக்கு போக முடியும். ஹீரோவோட பொண்ணை எப்படி காப்பாற்றி எப்படி ப்ரெசண்ட்டுக்கு போனாங்கன்னு சொன்ன படம் தான் the family back. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒருத்தன் வந்து அவங்ககிட்ட இருக்க கார்டெல்லாம் எடுத்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே போட ஆரம்பிக்கிறான். நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் கார்டு போட்டாங்கல்ல, அந்த இடத்த மட்டும் டார்கெட் வச்சு சில நரி மனிதர்கள் வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் ரிங் ஆகுது. பார்த்தா ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஏன் இந்த கேம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஏன் விளையாடுறீங்க, உங்க யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த கேமோட கார்டெல்லாம் பிடுங்குறான். எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கப்புறம் அவனோட போர்டு வச்சிருக்கான். அந்த போர்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணுறான். லாக் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே எர்த்துக்குவாக்கு வர ஆரம்பிச்சிருது. எல்லாரும் பயந்து போயிட்டு அவங்களோட வீட்டு அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் சரியாயிடுச்சு, வாங்க சேஃபாக வெளியே போகலான்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா எல்லாமே வித்தியாசமா இருக்கு. அவங்களோட வீடு வந்து கொண்டு மாறி இருக்கு. நம்ம எங்கேயோ மாறி வந்திருக்கோம் போல அப்படின்ட்டு அவங்களும் நடந்து போறாங்க. ஊருக்குள்ள போக போக அந்த காலத்துல இருப்பாங்கல்ல அந்த மாதிரி எல்லாரும் உடைய போட்டுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. யாரா இவங்க விசித்திரமா இருக்காங்களேன்னு சொல்லி அவங்க பார்க்க, இவங்க இவங்க யாரா விசித்திரமா இருக்காங்கன்னு சொல்லி இவங்க பார்க்க அப்படியே அலும்பா இருக்கு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு தளபதி தான் போல மேடையில எந்திரிச்சு நின்று, இங்க பாருங்க இவன் தான் அந்த உல்ஃபா மாறுற மனுஷன், இவனை கொன்னுடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாரும் விசித்திரமா பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொன்னுருங்க கொன்னுருங்கன்னு சொல்லி கத்துறாங்க. இவங்களா என்னடா இது நாடகம் ஏதோ நடக்குது போல அப்படின்னு சொல்லி அங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல தலையோட துண்டை வெட்ட ரத்தோட தெரிச்சு ஹீரோ மேல பட்டுருது. தக்காளி சாஸ் தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து நாக்குல நக்குனா ஐயோ கொலை கொலைன்னு சொல்லி ஹீரோவும் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வேகமா போறான். என்னாச்சு, ஏன் இப்படி ஓடுற, தக்காளி சாஸுக்கு ஏன் இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்காங்க. இது தக்காளி சாஸ் இல்ல வேற ஏதோ அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்ல, ஹீரோவோட அப்பா தான் அங்க இருக்காரு. அவருக்கு ஆக்சுவலா மெமரி லாஸ் ப்ராப்ளம் இருக்கு. என்ன நடக்குது எல்லாரோட பேரு எல்லாத்தையுமே மறந்துடுவாரு. இப்படி இங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சோல்ஜர் வந்து குதிரையில வந்து இறங்குறாரு. ஆமா யார் நீங்க, விசித்திரமா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. நாங்களா இடம் மாறி வந்துட்டோம்னு சொல்லி வளரும் போது அவனுக்கு சந்தேகமா வருது. உடனே வாள் எடுத்துட்டு வேகமா வரான். அப்போ அந்த வயசானவர் தான் என்னை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி கையை நீட்டுவார் பாருங்க. வந்த வேகத்துக்கு சோல்ஜர் பறந்து போய் விழுந்துருவான். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையை கையை பார்த்துட்டு இருக்காங்க. வேகமா அவங்களோட வீட்டுக்கு போய் தப்பிச்சு போறாங்க. அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இங்க என்ன நடக்குது, நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. அப்பதான் கிளாரான்ற ஒரு பொண்ணு காணுன்றதை நோட்டீஸ் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க இருக்கிற பொருள்லாம் கீழே விழுது. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் ஓரமா போய் நிற்கும் போது அங்க டேபிள் மேல இருந்த மாவு கீழே கொட்டி இல்ல கிளாரா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. பார்த்தா கிளாரான்ற பொண்ணு மறைஞ்சிருக்கா, யாருக்குமே தெரியல. உடனே அந்த மாவு தூக்கி மேலே அடிக்கும் போது ஃபேஸ் மட்டும் தெரியுது. அந்த பொண்ணு ஏதோ பேச ட்ரை பண்றா, ஆனா யாருக்குமே அது கேட்கல.
அப்புறம் அந்த பொண்ணு வாயை மூடிட்டு, நான் சும்மா பேசினாலே உங்களுக்கு கேட்காது, இது வேற கேட்காம போயிடுச்சா அப்படின்னு சொல்றா. ஆனா அவ வாயை மூடிட்டு மனசுல நினைக்கிறது ஹீரோ கேட்குது. இதுதான் ஹீரோவோட பவர். இதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கும்போது வெளியே இருந்து ஏதோ கதவை தட்டுறாங்க. யாரான்னு போய் பார்த்தா அந்த தளபதி தலையை வெட்ட ஆர்டர் கொடுத்தால அவன் தான் வெளியே வந்து நிக்கிறான். என்னடா நடக்குதுன்னு சொல்லி வெளியே அவங்க பொறுமையா போறாங்க. நீங்களாம் யாரு, உங்களோட ட்ரெஸ் எல்லாம் ஏன் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க வந்து நாங்க பாடகர்கள், இங்க புதுசா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றான். இவங்க மேல ரொம்ப சந்தேகமா இருக்க அவனோட பையன் இருப்பான்ல, அவன் அவன் கழுத்துல கத்திய வச்சுட்டு இங்க பாரு நல்ல பாடல் பாடுற, இல்லைன்னா அவன் பையனோட கழுத்தை அறுத்துருவேன் அப்படின்னு சொன்னோடனே நல்ல ஒரு இங்கிலீஷ்ல சூப்பரான பாட்டு பாடுறான். பாடினதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து விட்டுட்டு போறான். சரி நான் எப்பெல்லாம் கூப்பிடுறேனோ அரண்மனைக்கு வந்து இதே மாதிரி பாடணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். திரும்ப வீட்டுக்குள்ள வந்து அப்புறம் தான் யோசிக்கிறாங்க அந்த கேமோட ரூல்ஸை. அதுல ஒருத்தன் ஹண்டராகவும் ஒருத்தன் மனசுல நினைக்கிறதெல்லாம் தெரியறவனாகவும் ஒருத்தன் வந்து ஏஞ்சல், அதே மாதிரி நிறைய கேரக்டர் இருக்கு. அதுல எல்லா உல்ஃபையும் கொன்னா மட்டும்தான் இவங்களால பல இடத்துக்கு போக முடியும் அப்படின்ற ரூல்ஸ் அப்போதான் அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுக்கும்போது அங்கிருந்த சின்ன குழந்தை வந்து அப்போ நான் உல்ஃபா இருப்பனா அப்படின்னு சொல்லி கேட்கறா. அவங்க அப்பா அம்மாவுக்கு தூக்கி வாரி போடுது. இல்ல செல்லம் இல்ல செல்லம், நீ உல்ஃபா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய படுக்க வச்சிடறாங்க. அப்புறமா அந்த மறைஞ்சிருப்பால அந்த பொண்ணு வந்து வெளியே ஏதோ வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா போறா. அப்ப பன்னெண்டு மணி ஆகுது. உல்ஃபா மாறின எல்லா மனிதர்களும் அங்க வராங்க. இவளும் அவளோட மேல இருக்க ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டுறா. அதான் யாருக்கும் தெரிய மாட்டால. வேக வேகமா வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி உல்ஃபா மாறினவங்களாம் நம்மளை துரத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சிக்னல் கொடுக்க அவங்களும் போய் அந்த குழந்தைய பாக்குறாங்க. அந்த குழந்தை காணோம். திடீர்னு பார்த்தா அம்மா நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வருது. அப்ப ஹீரோயினும் செல்லம் உனக்கு ஒன்றும் ஆகல, நாங்க பயந்தா போயிட்டோம்டா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. மா நான் என்ன உல்ஃபாவா மாறிட்டேன், நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. உடனே அந்த வயசானவரை பக்கத்துல வந்து நல்லா கண்ணை உத்து பார்த்து கண்டிப்பா இவ உல்ஃபா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா பின்னாடி போறாரு. பார்த்தா உடனே அந்த பொண்ணு உல்ஃபா மாறிடும். உடனே என்னை மன்னிச்சிருங்க, அப்பப்போ இப்படி மாற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பிடிச்சி கட்டி போட்டு வச்சிடறாங்க. அடுத்த நாள் திரும்ப அந்த பொண்ணு பழைய மாதிரி மாறிடுறா. எல்லாரும் அந்த ஊர்ல எப்படி மக்கள் இருப்பாங்களோ அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு நமக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ எடுத்துட்டு வாங்க, நம்மகிட்ட காசுன்னு எதுவுமே இல்லை, நம்ம சாப்பிட சமைச்சு சாப்பிட ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல எல்லாரும் ஒவ்வொரு சைடு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பையனுக்கு இருக்கிற திறமையை காட்டுறாங்க. அவன் ஒரு தீஃப், எந்த பொருளை கொள்ளையடிச்சாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறைஞ்சிருப்பால அந்த பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு அங்கே ஒருத்தர் இருப்பான், மலை மாடு மாதிரி பெருசா இருப்பான். அவன் கையில இருக்க பிரேஸ்லெட்டை கட்டி அங்கே வைக்கிறான். அவனுக்கு வந்து பார்த்தது ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதெல்லாம் போய் எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு சொல்லி போவான். அந்த பொண்ணு வேணாம் வேணாம் தடுப்பா. அதை எடுத்துட்டு பரவாயில்லையே இதுவும் அழகாக தான் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அவன் அதை பார்த்துருவான், வேகமா ஓடுவான். இவனும் முன்னாடியே வேகமா ஓடிட்டு இருக்கும்போது சந்து சந்தா பூந்து போய் ஒரு கட்டத்தில் தப்பிச்சிருவான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இருப்பா. அவ வந்து மா இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி வேகமா அப்பா அம்மாட்ட போய் சொல்ல போவா. அவனுக்கு தான் ஒண்ணுமே புரியாதே. அந்த பொண்ணு மனசுல நினைச்சதுக்கு அப்புறம் தான் ஹீரோவுக்கு சரியா கேட்குது. அப்போ அந்த துரத்திட்டு வந்தால அந்த ஜெய்ஜாண்டிக்கு உருவம் அவன் அங்கே வரான். இங்கே பாருங்க உன் பையன் ஏன்டா தான் இருக்கான், உங்களோட கதையை எல்லாத்தையும் என்ன சொல்லிட்டான்னு சொன்னோடனே ஹீரோவும் அவன் ஏதோ சின்ன பையன் உளறி இருப்பான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. அப்போ கொஞ்ச நேரத்தில் ஹீரோயின் வந்து என் பையனை என்ன பண்ணேன்னு சொல்லி கோவமா வந்து கத்தும்போது அம்மா எனக்கு தெரியலையாம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் கேட்குது. பார்த்தா அவன் கையில் இருக்கிற பிரேஸ்லெட்டை கழட்டுறான். திரும்ப அவன் பையன் பழைய நார்மல் மாறிடுறான். இதுதான் இவனோட பவர் போல.
அப்புறமா ஹீரோ ஹீரோயின் மட்டும் இவங்களோட பரம்பரை யாருன்னு சொல்லி பார்க்குறாங்க. அவன் வந்து ஒரு மந்திரவாதின்னு சொல்லி ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்காங்களாமா. அவனை போய் மீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கும்போது காவலாளிகள் யாருமே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அந்த மந்திரவாதியா அவனை நாங்கள் எரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் துரத்தி விட்டுறாங்க. ஆனால் அந்த பையனுக்கு தான் உருமாறுற சக்தி இருக்குல்ல. ஒரு சோல்ஜர் வந்து சாப்பிட்லான்னு சொல்லி போயிருப்பான். அவனோட தொப்பியை மட்டும் எடுத்து மண்டையில் போட்டுட்டு இவன் உருமாறிடுவான். இங்கே உடனே இந்த பொண்ணு வந்து ஓவராக பேசிகிட்டு இருந்தா அதான் இவளை பிடிச்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அந்த சோல்ஜர் பிடிச்சிட்டு உள்ளே போகிறான். போனதுக்கப்புறம் அவங்களோட முன்னோர்களை பார்க்குறாங்க. அவர் பைத்தியக்காரன் போல ஏதோ உலகிட்டே இருக்கான். இங்கே பாருங்க, இந்த சாபத்தை போக்கணும்னா என்ன பண்ணணும், சாபத்தை போக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அவனும் இந்த சாபத்தை போக்கணும்னா அந்த உல்ஃப் எல்லாரையும் கொல்லணும், காயின்லாம் சரியாக சேர்க்கணும், அதுதான் நான் உருவாக்கின கேம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தான் தெரிய வருது இவன் தான் அந்த கேமை உருவாக்கியிருக்கான்ட்டு. ஆனால் இவனுக்கே அந்த கேமோட பவரை பற்றி தெரியல. காலப்போக்கில் பல சாபங்களால் அந்த கேமுக்கு வந்து உயிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திரும்ப வீட்டில் தான் காட்டுறாங்க. எல்லாரும் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, அந்த மூணு வேர் உல்ஃபையும் நம்ம கொண்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போயிடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே தூரத்துல இருந்து என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்குது. இந்த வயசானவரும் குச்சியை தூக்கி அடிக்க அவன் மயங்கி விழுந்துடுறான். விழுந்த அவனை எடுத்துட்டு வந்து கட்டி போடுறாங்க. இங்கே பாரு, நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளமுடிக்காரனும் கேட்குறான். நாங்கள் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, என் பேர் தியோன், இந்த ஊரில் இருக்க யாருக்குமே என்ன சுத்தமாக பிடிக்காது, ஏன்னா நான் ஓரின சேர்க்கையாளன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு புரிஞ்சு போயிடுது. இதெல்லாம் அமெரிக்காவில் இப்போலாம் கேஷுவல் தான் அப்படின்னு சொல்ல, கேஷுவலா, ஆனால் இங்கே எல்லாரும் போட்டு தள்ளிடுவாங்கப்பா, கட்டி போட்டு உயிரோட எரிச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போதான் அவங்களுக்கு புரிய வருது இந்த காலத்தில் இது குற்றம். போ கிளாரா தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல அவதான் மறைஞ்ச உருவமாச்சே, தண்ணி கொண்டு வந்து பறக்குது தண்ணி. அப்போ அவனுக்கே ஷாக்கிங்காக இருக்கு, இது இவரோட பவர் தான் அப்படின்னு சொல்லி கோச்சிக்காம சொல்றாங்க. அவன் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு, இங்கே பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்கு, இதை வந்து கலக்குனீங்கன்னா இதுக்குள்ள உங்க பொண்ணு உட்கார வச்சா பொண்ணுக்கு ஸ்கின் வந்துடும் அப்படின்னு மந்திரம் பாடுற மாதிரி பேசிட்டு இருக்கான். பார்த்தா அது வந்து ரப்பர் தான். இந்த ரப்பரை உருக்கி வச்சிருக்கான். இதை வச்சு நம்ம ஸ்கின் உருவாக்கிடலாம் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே கிண்டிக்கிட்டு இருக்கான். அப்போதான் சொல்றாங்க, இது கிளாராவோட ஸ்கின் கலர்ல இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, கருப்பா மாறுற மருந்து இருந்தா உள்ள போடுங்கன்னு சொல்லும்போது, ஏங்க நீங்க வெள்ளையா இருக்கீங்க, உங்க பொண்ணு வெள்ளையா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல கிளாரா வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பொண்ணு. ஓ அப்ப இங்க இருக்கிறது இது என்னோட செகண்ட் ஒய்ஃபு. ஓ அப்ப இவங்களோட குழந்தை தான் இது ரெண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல இது இவளோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டோட பொண்ணு அப்படின்னு சொல்லவும், அடங்கப்பா இந்த அமெரிக்காவில் யாரு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்க்குறான். அதுக்கப்புறம் கலர்லாம் மாற்றிட்டாங்க. அந்த பொண்ணு தான் கூப்பிடுறாங்க. அவளோட ட்ரெஸ்ஸை கீழே போட்டுட்டு அவள் உள்ளே இறங்குறா. அதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கின்னு வந்துடுது. கண்ணு எல்லாம் செட் பண்ணுறாங்க, ஸ்கின்னுக்கு முடியெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கவே அழகாயிடுறா. அதுக்கப்புறம் எல்லாரும் திரும்ப ஊருக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தா திரும்பவும் தளபதி தான். அன்னைக்கு நம்ம ஒருத்தனை வெட்டினோம் பார்த்தீங்களா, ஆ உண்மையான உல்ஃபே கிடையாது ஓ அப்படின்றாங்க எல்லாரும். இந்த பொண்ணு தான் உண்மையான உல்ஃபு, இவ்வளோ கொன்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எவனுக்குமே மூளை இல்லை போல, கொன்றலாம் கொன்றலாம்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். அந்த பொண்ணு வேற அப்பாவியா இருக்கா. தளபதியும் அவளை கொன்றுங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லும்போது அவன் கோடாரி வச்சு ஓங்குறான். பார்த்தா கோடாரி பின்னாடி பறந்து போய் விழுந்துருது. என்ன ஆச்சு, ஏன் கோடாரி வெட்ட மாட்டேங்குது, எத்தனை பேரை வெட்டினா எப்படா வெட்டும், ஆ பறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றான். அப்போ தளபதியும் கத்தி எடுத்து வெட்டலான்னு வரும்போது இன்னொருத்த வந்து இங்க பாருங்க தளபதியாரே, நைட் ஆக போகுது அப்படின்னு அவன் கூப்பிட்டு காட்டுறான். ஆனா வேகமா வந்து வெட்டுறதுக்குள்ள அந்த பொண்ணு வந்து உல்ஃபா மாறிடுவா. அடா பாவத்தை, இவ உண்மையிலே உல்ஃபாடா அப்படின்னு சொல்லி நமக்கே ஷாக்கிங்கா இருக்கும். வேகமா வந்தவளும் எல்லாரும் கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்க அந்த தளபதி இருக்கான்ல, அவன் வந்து வில்ல விட்டு கொன்றுவான். அந்த செத்து போன உல்ஃபோட கையில ஒரு காடு மாதிரி வருது. இந்த தாத்தா குடுக்குடுன்னு ஓடி போய் அந்த கார்டை எடுத்துட்டு வேகமா வந்துடுறாரு. ஒரு கார்டு நமக்கு கிடைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்லும்போது அங்க இருக்கிற அந்த பொண்ணும் குட்டி பொண்ணு இருக்கால, அவ காதுல ஏதோ இருக்கு, அதை எடுத்துட்டு இங்க என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றா. அச்சோ செல்லம் இதையே நீ எடுத்த அப்படின்னு சொல்லி அம்மா கேட்க அந்த நேரத்துல திரும்ப அந்த பொண்ணு உல்ஃபா மாறிடுறா. உல்ஃபா மாறிட்டு ஊருக்குள்ள எகிரி குச்சி ஓட அந்த தளபதி பாக்குறான், பாருங்க குட்டி உல்ஃபு குட்டி உல்ஃபு அப்படின்றான். என்னது குட்டி உல்ஃபா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. அப்போ அந்த தாத்தா தான் நான் தான் களை இறங்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் களை இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி உள்ள குதிச்சு மூட்டையோட மூட்டையை கட்டிட்டு தூக்கிட்டு வந்துடுறாரு. ஆனா இவங்க யாருக்கும் தெரியாது, எல்லாரும் ஒவ்வொரு சைடு தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மறைவாள்ல அந்த பொண்ணு தான், இங்க பாருங்கப்பா நீங்க வந்து இங்கே இருங்க, நான் போய் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவளோட அந்த தோல் மாதிரி இருக்கிறத தூக்கி போட்டுட்டு பொறுமையா அங்க எல்லாரும் போறா. ஒவ்வொரு உல்ஃபையும் பக்கத்துல பக்கத்துல போய் பாக்குறா. பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறம் தெரிஞ்சிருது குழந்தை வந்து கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் கிளாராவும் ஒரு விஷயம் வந்து சொல்றா, இங்க பாருங்க எல்லாரும் மனிதனா இருந்து தான் உல்ஃபா மாறுறாங்க, ஆனாலும் அவங்களுக்கு மனிதனோட தோல் மனிதனோட காதுன்றது அப்படியே தான் இருக்கும் அப்படின்ட்டு அந்த குட்டி பொண்ணு பக்கத்துல போய் சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தான் மறையிற சக்தி இருக்குல்ல, அதனால எல்லாரும் சைடையும் போய் போய் பார்த்தேன். அந்த உல்ஃபா இருக்கிறதுல ஒருத்தர் வந்து வயசானவர் போல கால் நொண்டி நொண்டி நடந்துட்டு இருந்தாரு, இன்னொருத்தர் பொண்ணு, அவங்களோட கை வந்து ரொம்ப வெள்ளையா இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் டிப்ஸ் தர்றா. அடுத்த நாள் ஊருக்குள்ள போறாங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி சொன்ன லிஸ்ட்ல இருக்காங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி கொல்றதா இவங்களோட வேலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போறாங்க. அப்போ அந்த கிளாரா இருக்கிற பொண்ணு வந்து மறைஞ்சு நின்று திரும்ப ஒரு வயசானவர் பக்கத்துல போய் நடந்து போயிட்டு வரா. இங்க பாரு நான் சொன்ன மாதிரி குண்டாவும் இருக்கான், தத்தி தத்தி நடந்து போறான் அப்படின்னு அந்த வயசானவர்கிட்ட அங்கிள்கிட்ட சொல்றான். அந்த அங்கிளும் சரி நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறான். அப்போ இன்னொரு சைடு காட்டுறாங்க, ஹீரோயின் தான் இவங்களா இருக்குமோ இவங்களா இருக்குமோ, கை யாருக்கெல்லாம் வெள்ளையா இருக்கோ பின்னாடியே போயிட்டு இருக்கா. அப்போ ஒரு லேடி தான் வந்து நீ தானே உல்ஃபு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மிரட்ட, நான் உல்ஃபா, என்னை பார்த்தா உல்ஃபு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த லேடி சொல்ல, ஆமா உன்னோட ட்ரெஸ்ஸில் வந்து ரத்தக்கரையா இருக்கு, அதுவா அது என் நேற்று என்னோட ஹஸ்பண்ட் அடிச்சிட்டாரு அதனால வந்த ரத்தம் அப்படின்னு சொல்றா. என்னது உன் ஹஸ்பண்ட் உன்னை அடிச்சிட்டானா, நீ திருப்பி அடிச்சியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, நான் போய் என் ஹஸ்பண்டை அடிப்பனா அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. உடனே இங்க வா, உன் ஹஸ்பண்டை யாருன்னு காட்டுன்னு சொல்லி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் காட்டினா இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை காட்ட, எங்க உங்க ஒய்ஃபை நீங்க அடிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறா, சத்தமா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா, சமைக்கிறது பொறுமையா பண்ணணும்ல, இவன் சத்தமா பண்றா அதனால தான் அடிச்சேன்னு சொல்லுவான். இவங்க வந்து உங்களோட ஒய்ஃபு தான், அடிமை இல்லை அப்படின்னு சொல்லி டைலாக் விட்டுட்டு இருப்பா. போர்டு இருக்கும், அந்த போர்டில் போயிட்டு இங்க பாருங்க நான் தான் உங்களோட லாயர், ஏதாவது பிரச்சனைனா வந்து என்னை பாருங்கன்னு சொல்லி எழுதுவா. அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்கு, ஏன்னா பொண்ணுங்க யாருமே படிக்க மாட்டாங்க, உனக்கு எழுத தெரியுமா, அப்போ நீ ஒரு சூனியக்காரி சூனியக்காரின்னு சொல்லிட்டு அவளை அலைய காத்துக்கிட்டு போய் ஜெயில போட்டுறாங்க. ஹஸ்பண்ட்காரன் தான் தளபதி கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பாக்குறான், அஞ்சு நிமிஷம் தான் அவனுக்கு டைம், வந்து பேசிக்கோடா அப்படின்னு சொல்லி தளபதியும் சொன்னதுக்கப்புறம் உனக்கு என்னாச்சு, நீ ஏன் இப்படி மாட்டின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ஊரில் இருக்கிற முட்டா பசங்களுக்கெல்லாம் எழுதுனா சூனியக்காரன்னு சொல்கிறாங்க, அதனால தான் உள்ளே பிடிச்சி போட்டாங்கன்னு சொல்லி அவளும் பாசமாக சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் நான் செத்தா பரவாயில்ல, குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு எங்கேயாவது நீங்கள் கண்காணாத இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி விரட்டுறா. அப்போ தான் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தளபதியை வந்து வெளியே பிடிச்சிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வயசானவரும் ஒரு கார்டு கிடச்சிருச்சு பாருங்க, ரெண்டாவது கார்டு கிடச்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷமா வரும்போது அப்போதான் அவரை உட்கார வச்சு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அட கடவுளை, என்னடா கொடுமை இது, அதை எப்படியாவது நம்ம காப்பாற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கிளும் டிசைட் பண்ணுறாரு. அடுத்த நாள் காட்டுறாங்க ஹீரோயினையும் அந்த முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தால அவனையும் வெவ்வேறு தூணில் கட்டி போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரையும் நம்ம எரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி தளபதி கத்த எல்லாருமே எரிச்சிருங்க எரிச்சிருங்கன்னு சொல்லி கத்துறாங்க. அப்போதான் ஹீரோ வேகமாக அங்கே வந்து, தளபதி உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், என்னோட மனைவிக்காக கடைசியா ஒரே ஒரு பாட்டு நான் பாடிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் தளபதியும் சரி உனக்காக நான் அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்தில் ஹீரோ எதை பிடிச்சி அழுத்திட்டு இருக்கான். எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி அதை அப்படியே எடுத்துன்னு வந்து கிட்டார் மாதிரி இருக்குல்ல அதை கனெக்ட் பண்ணி அவ்வளோதான் வாசிக்க ஆரம்பிக்கிறான் பாருங்க. சொர்ருன்னு ஒரு சவுண்டு, எல்லாரும் காதை புத்திக்கிறாங்க ரொம்ப சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. சரி சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு ஒரு பாட்டு பாடுறான் பாருங்க, செம்மையா இருக்கு. எல்லாருமே ரசிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எல்லாரும் இந்த சைடு பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து எல்லாரோட கை விலங்கு எல்லாத்தையும் ஆவுத்து விடுறான். வாங்க வாங்கன்னு சொல்லி பொறுமையாக கூட்டிட்டு போறாங்க. அவங்க எல்லாரும் ரெண்டு பேரும் அந்த குதிரை வண்டியில ஏறினதுக்கு அப்புறம் தளபதி அப்பதான் திரும்பி பார்க்கறான் பாருங்க. இவனை பிடிங்க, இவனை விடாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்த்து சொல்றான். அவங்க தான் காணாம போயிட்டாங்கல்ல. எல்லாரும் சேர்ந்து அவனை அட்டாக் பண்றாங்க. ஆனா எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சுட்டு யாருக்கும் ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது, எப்பா என்னை யாராவது காப்பாத்துங்கப்பா அப்படின்றான். பார்த்தா நெஞ்சில் ஒரு அம்பு பதிஞ்சிருக்கு அந்த முன்னோருக்கு. அதை பார்த்த ஹீரோயினும் அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பை பிடுங்கிடுறா. ஆன்னு அவன் கத்துறான். உடனே அங்கிள் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பிடுங்கக்கூடாது பாப்பா, பிடுங்குனா ரத்தம் ரொம்ப வரும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படின்னு சொல்லி திரும்ப அதே இடத்துல அம்பை சொருவுறான். என்னடா பண்ணுறீங்க என் நெஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னோரும் கத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அவங்களாம் போய் அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடுறாங்க. அந்த வெள்ளை முடிக்காரனும் நீங்களாம் உயிரோட வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை தான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி வெள்ளமுடிக்காரன் சொன்ன உடனே எல்லாருக்கும் புரிஞ்சு போயிடுது, அவன் வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கான் ஹீரோவை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோவும் எங்களை ஊரே சேர்ந்து துரத்துது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த வயசானவன்ட்ட கேட்கவும் அவனும் எனக்கு ஒரு சீக்ரெட் பேஸ் தெரியும், அங்கே போய் எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது அது ஒரு டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வயசானவரை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிடுறாங்க. அந்த கோவிலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது மேலேருந்து கூரையை உடச்சிட்டு யாரோ வராங்க. பார்த்தா மனித ஓனையில் ஒன்று இருக்கு, கடைசி இதுதான், இதுக்கப்புறம் தான் ஹீரோவோட பொண்ணும் அந்த கீழே குதிக்குது. பின்னாடியே தளபதியும் வரான். அங்கே பாருங்க, அதான் மனித ஓனாய், கொல்லுங்க கொல்லுங்கன்னு எல்லாம் சொல்லும்போது என்னை மன்னிச்சிருங்க, இதுதான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது தளபதியோட பொண்டாட்டி தான் ஒரு ஓனாய் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கிளுக்கு தான் செம பவர் இருக்குல்ல, அவர் போய் அட்டாக் பண்ண அவரால் சுத்தமாக முடியல. அந்த பையன் இருக்கல்ல, அவனோட பிரேஸ்லெட்டை போட்டுட்டு அந்த தடிமாடு மாதிரி ஒருத்தன் இருந்தால அவனா மாதிரி ரெண்டு பேருமே அட்டாக் பண்றாங்க. ரெண்டு பேராலுமே சுத்தமா முடியல, அடிச்சு போட்டுருது. அதுக்கப்புறம் ஹீரோவோட பொண்ணு அந்த இடத்துக்கு வர, அம்மா என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவ ஒரு சத்தத்தை கேட்டு அவளும் உல்ஃபா மாறிடுறா. அவ்வளோதான், அந்த குட்டியா இருக்கிறது எகிரி பாஞ்சு போய் அந்த பெரிய உல்ஃபை போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அந்த கடைசியில அந்த பெரிய உல்ஃப் வந்து அந்த குட்டி பொண்ணு இருக்கால அவளை தூக்கி அடிச்சிட அந்த பொண்ணு அங்கேயே இறந்து போயிடுறா. அவளோட கையில ஒரு கார்டு வந்துருது. அவ்வளோதான், அந்த பொண்ணு இறந்துட்டான்னு சொல்லி எல்லாருமே அழுகுறாங்க. அந்த நேரத்துல ஹீரோயின் அப்படியே மேலே மிதக்குறா. அவளுக்கு ஒரு பவர் இருக்கு, ஏஞ்சல் பவர். உடனே அந்த உல்ஃபை அப்படியே அட்டாக் பண்ணி அதோட பவர்லாம் உறிஞ்சி அந்த சின்ன குழந்தைக்கு கொடுத்து அதுக்கு உயிர் வந்துடுது. அந்த உல்ஃபோட கையில் ஒரு கார்டு வந்துடுது. ஹண்டராக இருக்கார்ல இவரோட கையில் கார்டு வந்துடுது. எல்லாரோட கையிலையும் ஒவ்வொரு கார்டு வந்துடுது. அந்த கார்டெல்லாம் எடுத்து ஒன்றா வச்சு ஓகே பண்ணுறாங்க. எல்லாருமே அவங்களோட இடத்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் ஒரு கிரவுண்டில் படுத்து இருக்க மாதிரி இருக்கு. உடனே எந்திரிச்சு பார்த்தா ஒரு வீரன் வந்து என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்றான். அட கடவுளே, இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்குது. அதனால எல்லாரும் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம இடத்துக்கு வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.